Hello friends, இன்றைக்கி நம்ம விவி பொட்டிக்கில் பார்க்க போகிறது ஃபுல் சாரீஸோட கலெக்ஷன். ஃபுல் சாரீஸில் பார்த்தீங்கன்னா இத்தாலியன் கிரேப் இருக்குது, அதுக்கப்புறம் உங்களுக்கு லெனின் சாரீஸ் இருக்குது, பிராசோ இருக்குது, லேண்ட்மார்க் பிராசோ சாரீஸ் இருக்குது, கிளாஸ் பிராசோ சாரீஸ் இருக்குது, லெனின்லேயும் சில பேட்டர்ன்ஸ் இருக்குது. எல்லாமே இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். Just five fifty within Tamil Nadu free shipping. இந்த மாதிரி சாரீஸோட கலெக்ஷன் நம்ம விவி பொட்டிக் கலெக்ஷன் ஒரு சேனல் இருக்கு இல்லையா, அதுலேயும் போடுறோம். அந்த சேனல் வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது எப்படின்னா விவி பொட்டிக் கலெக்ஷன் இருக்கும். இது வந்து விவி பொட்டிக்னு இருக்கும், அது விவி பொட்டிக் கலெக்ஷன் இருக்கும். அதுலேயும் நம்ம நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ் போட்டுட்டு இருப்போம். அதனால் அந்த சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. ரொம்பவுமே அருமையான இந்த சாரீ பார்த்தீங்கன்னா இத்தாலியன் கிரேப்பில் வரக்கூடியது பிராண்டடான சாரீஸ். இதில் வந்து உங்களுக்கு பல்லு இருக்கும், ப்ளவுஸ் இருக்கும், ரெண்டுமே உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? சாரீஸில் வரக்கூடிய பல்லு டிசைன் இது. பல்லுவில் அழகான ஃப்ளவர் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. இதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும். ப்ளவுஸ் வந்து இது மாதிரி ஃபஸ்ட்டு ரன்னிங்கில் ப்ளைனில் வரக்கூடியது. Just five fifty within Tamil Nadu free shipping. Mustard இது ரொம்ப லைட் வெயிட்டாலாம் இருக்காதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த சாரியோட வெயிட் என்னமோ அந்த மாதிரி இருக்கும். ஏன்னா ரொம்ப சாஃப்ட்டு மெட்டீரியல், அவ்வளோ சூப்பரான மெட்டீரியல். இதெல்லாம் டூ டோனில் இருக்கக்கூடியது. அழகாக செமையாக இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இது சாரியில் வரக்கூடிய ப்ளவுஸ், நல்லா சாஃப்டான மெட்டீரியல். பல்லு பார்த்துடலாம். இது சாரியில் வரக்கூடிய பல்லு பார்ட். டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள் சாரீஸ். இப்போ நம்ம மஸ்டர்ட் எல்லோவில் பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்லு பார்ட். சாரி பாருங்கள், ஃபுல்லாக ஹாஃப் அண்ட் ஹாஃப் மாடலில் இருக்குது, தெரியுதுங்களா? இது ஃப்ளவர் டிசைன். இந்த டைப்பில் தான் இந்த சாரீஸ் இருக்கும். Just five fifty within Tamil Nadu free shipping. உங்களுக்கே தெரியும் இந்த சாரீஸோட ஸ்டஃப் எந்த மாதிரி இருக்குன்னு. ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், அழகான ஒரு மல்டிபிள் பீச் கலர் நல்ல மெயினாக தெரியுது. சிங்கிள் சிங்கிள் சாரீஸ் மட்டும்தான். அதனால தான் நிறைய பேருக்கு லாஸ்ட் டைம் கூட கிடைக்கல. சிங்கிள் சிங்கிள் சாரீஸ் மட்டும்தான். நீங்கள் நிறைய பேர் கேட்குறீங்க, ஆனால் ஒரே சாரீஸாக நிறைய பேர் கேட்குறீங்க. இது சாரியில் வரக்கூடிய பல்லு டிசைன். இது ப்ளவுஸ். ரொம்ப அருமையான ப்ளவுஸ் வந்து சாட்டின் பட்டாவோட செமையாக கொடுத்துருக்காங்க. மிஸ் பண்ணாதீங்க, ரொம்பவுமே சூப்பராக இருக்குது இந்த சாரீஸ் எல்லாமே. Just five fifty within Tamil Nadu free ஷிப்பிங்கில் வரக்கூடிய சாரீஸ் எப்படி இருக்குது பாருங்கள். கலெக்ஷன்ஸ் அருமையான கலெக்ஷன், ரெகுலர் கிடையாது, மிஸ் பண்ணிடாதீங்க. Red colour, ஆஃப் அண்ட் ஆஃப் sarees பார்த்துட்டு பொறுமையாக புக் பண்ணுங்க. வேணுன்றவங்க மட்டும், ஏன்னா நிறைய பேர் ஆசைப்படுவாங்க. தெரியாத யாராவது எடுத்துகிட்டு எனக்கு வேண்டாம்ப்பா இதை மாற்றி கொடுன்னுவாங்க. அது மாதிரி பண்ணிடாதீங்க. ஏன்னா இதெல்லாம் லிமிட்டெட் பீஸ் மட்டும்தான். வேணுன்றவங்க கரெக்டாக பார்த்து புக் பண்ணிவிடுங்க. அது பாருங்கள், இது ஒரு பேட்டர்ன் டிசைன். இது ஃபுல்லாகவே பார்க்கலாம் நம்ம. இது சாரியில் வரக்கூடிய பல்லு டிசைன். இந்த பேட்டர்ன் எப்படி கொடுத்துருக்காங்க ஃபுல்லாக பார்த்துக்கலாம். இது இங்கே பல்லுவில் வரக்கூடிய இந்த பேட்டர்ன் டிசைன் இது. சரிங்களா? அடுத்து சாரி முழுசாக எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், இது வந்து டாப் பாட்டமில் வரக்கூடிய டிசைன் இது. அடுத்து டாப்பில் வரக்கூடியது பார்த்துடலாம். மயில் இறகோட டாப்பில் வரக்கூடிய டிசைன் ரொம்பவுமே சூப்பராக இருக்குது பாருங்கள். இது சாரியில் வரக்கூடிய பிளவுஸ். இந்த சாரி வந்து சங்கிரிலால வரக்கூடிய சாரீஸோட கலெக்ஷன் இது. அழகான ஒரு ஜெக்கார்ட் வீவிங்கோட இருக்கும். ரொம்பவுமே சூப்பரான சாரி, சிங்கிள் பீஸ் மட்டுமே இருக்கக்கூடியது. இந்த பிராண்ட் வந்து சங்கிரிலா சாரீஸோடது. இது சாரியில் வரக்கூடிய பல்லு டிசைன். இது ஒரு ஆஃபரில் போட்டிருக்கோம். சிங்கிள் பீஸ் மட்டுமே இது அவைலபிள் இருக்குது. இது சாரியில் வரக்கூடிய மெரூன் கலரில் ப்ளவுஸ் இது. நல்ல ஒரு பிராண்டடான சாரீஸ் இது. ஜஸ்ட்டு நமக்கு வந்திருக்கிறது five fifty within Tamil Nadu free ஷிப்பிங்கில் வரக்கூடிய சாரீஸ். இதுவுமே ஆஃபரில் தான் போட்டிருக்கோம். ஃபைவ் ஃபிஃப்டி வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. இதில் லேசான ஒரு கோடு மிஸ்பிரிண்ட் இதுதான், வேறு எதுவும் பெருசாக கிடையாது. மிஸ்பிரிண்ட் எல்லாம் சூப்பராக இருக்குது பாருங்கள் சாரீஸ். அடுத்து இந்த ப்ளவுஸில் இந்த இது தெரியுது பாருங்கள், இந்த கோடு. இதெல்லாம் செவன் ஹண்ட்ரட்ல போட்ட சாரீஸோடது. இது நீங்கள் ஃபஸ்ட்டு ப்ளவுஸ் கட் பண்ணிடுவீங்க. அதுக்கடுத்து இது உள் சுற்றுல வரக்கூடியதான் இந்த சாரீஸோடது. நல்ல லைட் வெயிட் இந்த சாரீஸ். ஜஸ்ட் நம்மளுக்கு five fifty within Tamil Nadu free ஷிப்பிங்கில் வரக்கூடியது. இந்த சாரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஆப்பிள் பிராண்ட் அண்டு இம்ப்ரெஷன் பிராண்டில் வரக்கூடிய சாரீஸோட கலெக்ஷன். இது வந்து நீங்கள் பல்லு யூஸ் பண்ண முடியாது. பல்லு பார்ட்டு நார்மலாக இது கட் பண்ணி யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இங்கே மட்டும் லேஸாக இருக்குது. மிஸ் பிரிண்டோடது ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு வரும் இந்த சாரீஸ் மட்டும் உங்களுக்கு. வித்தின் தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும் உங்களுக்கு. இந்த சாரீஸ்லாம் நமக்கு ப்ளவுஸ் இருக்குது. இன்கேஸ் உங்களுக்கு பல்லு பாட்டில் அந்த இது வேண்டாம் அப்படின்னா நீங்கள் ப்ளவுஸோடு அப்படியே சேர்த்து கட்டினீங்கனாலும் தாராளமாக பெருசாகவே இருக்கும் இந்த சாரீஸ் உங்களுக்கு. நல்லா சாஃப்டாக மெலீஸாக இருக்கும் இந்த சாரீ, வெயிட்டே கிடையாது. லெனின் சில்கில் வரக்கூடியது. ப்ளவுஸோடவும் கட்டலாம், இல்லை ப்ளவுஸ் நம்ம யூஸும் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்குது பாருங்கள். ஜஸ்ட்டு ஃபைவ் ஃபிஃப்டி. இது பாருங்கள், சிங்கிள் பீஸ் மட்டும்தான். அருமையாக இருக்குது கலெக்ஷன்.
பர்பிள் அண்ட் வயலட் கலரில் கலந்தது. இது மட்டும் இது ப்ளவுஸோடது. இந்த பார்ட் மட்டும் கொஞ்சம் இல்லை, இவ்வளோ பெரிய இது இருக்குது. நாங்கள் தாராளமாக தச்சுக்கலாம் ப்ளவுஸ். சூப்பரான collection. Just five fifty within Tamil Nadu free shipping. இந்த சாரியில் நம்மளுக்கு பல்லுவோட பேட்டர்ன் பார்த்துடலாம். ப்ளவுஸ் இருக்குது, பல்லு இருக்குது பாருங்கள். இது பல்லு பேட்டர்ன். நல்ல ஒரு சாஃப்டான மெட்டீரியல். அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டோலாவில் வரக்கூடியது, டோலாவில் வரக்கூடிய சாஃப்ட் சில்க். இது த்ரெட்டில் வந்து பேட்டர்ன் மாதிரி இருக்கும். ஆனால் மெலிசான ஜரி வரும் இல்லையா, அந்த மாதிரி டைப் அது. இந்த ஒரே ஒரு கோடு இல்லைன்னா சிக்ஸ் ஃபிஃப்டியில் வரக்கூடிய சாரீஸ் இது. ஜஸ்ட் ஃபைவ் ஃபிஃப்டிலே போட்டிருக்கோம் வித்தின் தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங். அழகான ஒரு கலம்கரி டிசைனோட எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஜஸ்ட் சிங்கிள் பீஸ் மட்டுமே இது அவைலபிள். ஃபைவ் ஃபிஃப்டி தான் வேணுன்றவங்க டக்குன்னு அழகாக புக் பண்ணிக்கோங்க, மிஸ் பண்ணாதீங்க. சூப்பரான பல்லு டிசைன், லெனின் டைப் இது. அழகான ஒரு கோல்டு, லைட் கோல்டு பிரிண்டடோட சூப்பராக இருக்குது பாருங்கள். நார்மல் வாஷில் போகுமா அதெல்லாம் எதுவுமே கிடையாது. மிஷின் வாஷ் மட்டும் போடாதீங்க. மெயின்டெனன்ஸில் தான் இருக்குது சாரீஸ். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது சாரியில் வரக்கூடிய பல்லு டிசைன். இந்த சாரியில் நமக்கு ப்ளவுஸுமே கொடுத்துருக்காங்க. இது சாரியில் வரக்கூடிய ப்ளவுஸ். சாரியில் வரக்கூடிய பல்லு ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். சூப்பரான கலெக்ஷன், மிஸ் பண்ணாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஜஸ்ட் ஃபைவ் ஃபிஃப்டியில் தான் நம்ம கொடுத்துருக்கோம். ரொம்ப அருமையான கலெக்ஷன்ஸ் இந்த சாரீஸ் எல்லாம். இது சாரியில் வரக்கூடிய பல்லு டிசைன். அடுத்து நம்ம பார்க்க போகிறது கிளாஸ் பிராசோ சாரீஸ். கிளாஸ் பிராசோ சாரீஸில் உங்களுக்கு ப்ளவுஸ் வராது, சரிங்களா? நீங்கள் தான் மேட்ச் பண்ணி போடுற மாதிரி இருக்கும். ஜஸ்ட் ஃபைவ் ஃபிஃப்டிக்கு தான் போட்டிருக்கோம். ஃபுல் சாரீஸ் இந்த ப்ரைஸில் கிடைச்சிடாது. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரன்னிங்கில் வரா மாதிரி இருக்கும் இந்த சாரீ ஃபுல்லாகவே. அழகாக நீங்கள் மெட்டீரியல் மாதிரி கூட இதில் நீங்கள் தைக்கிறதுனா தைக்கலாம் எடுத்து. அஞ்சரை மீட்டர் சாரீ இருக்கும் உங்களுக்கு. அளவு வந்து ஃபைவ் ஃபைவ் தேர்ட்டி இருக்கும். ப்ளவுஸ் வந்து நீங்கள் மேட்ச் பண்ணிக்கணும். இந்த ஆரஞ்சு கலர், இந்த பிங்க், இந்த மாதிரி நீங்கள் மேட்ச் பண்ணிக்கணும். அடுத்து சேம் இதே தான், ப்ளவுஸ் வராது. சூப்பரான கலெக்ஷன்ஸ், இதெல்லாம் மிஸ் பண்ணுற மாதிரியே இல்லை பாருங்கள். ரொம்பவுமே அருமையான collections. No pallu and blouse. இது பிராசோ சாரீஸ், கிளாஸ் பிராசோ கிடையாது. லேண்ட்மார்க் பிராண்டோட பிராசோ சாரீஸோட கலெக்ஷன் ஃபுல் வீவிங்கில் வரக்கூடியது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா லேசான பிரிண்ட்டு, சமிக்கீஸ் கிடையாது. லேசான மெலிசான அழகான கோல்டு பிரிண்டில் வரக்கூடிய sarees. Just five fifty within Tamil Nadu free shipping. எப்படி இருக்குது பாருங்கள் கலெக்ஷன். நல்ல சாஃப்டான மெட்டீரியலும் கூட இதெல்லாம் ரொம்பவுமே அருமையான கலெக்ஷன்ஸ்.
ஷாப்புக்கு வந்து எடுத்தீங்கன்னா டக்கு டக்குன்னு அழகாக எடுத்துக்கலாம். ஒரு அஞ்சு சாரி எடுக்கும்போது உங்களுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் லெஸ் ஆகிடும் இந்த சாரீஸ்க்கெலாம். எப்பெல்லாம் ஃப்ரீ ஷிப்பிங் சாரீஸ் நம்ம போடுறோமோ அதுலேருந்து நீங்கள் எடுத்தீங்கன்னா என்னை கேட்கவே வேண்டாம். நீங்களே ஒரு நூறுரூவா கம்மி பண்ணியே கொடுத்துருங்க. ரேட் எதுவும் குறைப்பீங்களா இதெல்லாம் கேட்க வேண்டாம், அப்படியே கம்மி பண்ணி கொடுத்துடலாம். Just five fifty within Tamil Nadu free shipping. ரொம்பவுமே சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா சாஃப்டான மெட்டீரியல். லேண்ட்மார்க் பிராண்ட் பிராசோனா என்ன அப்படின்னா இது வீவிங்கில் வரும் உங்களுக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் இது பிராசோ. இங்கே மட்டும் வேறு ஏதாவது உங்களுக்கு ஜார்ஜெட்டோ வேறு ஏதாவது கொடுத்துட்டு இங்கே கிடையாது. இது ஃபுல்லாகவே பிராசோ இது. அதோடு இல்லாமல் மெட்டீரியலும் சூப்பராக இருக்கும். பிராண்டட் சாரீஸோட கலெக்ஷன். இதில் பார்த்தீங்கன்னா கோல்டு மாதிரி பிரிண்ட் அங்கங்கே இருக்கும் பாருங்கள். சூப்பராக இருக்குது. நல்லா லைட் கலர்ஸ் வேணும், பேஸ்டல் கலர்ஸ் வேணும் அப்படின்றவங்க மட்டும் இதில் எடுங்க. ஏன்னா அந்த மாதிரி இதை ரொம்ப அடிக்கிற கலர்லாம் இருக்காது. அப்படி யூனிக்கான கலர்ஸ் இதெல்லாம். அந்த மாதிரி டைப்பில் இருக்க கலர்ஸோட தான் ரொம்பவுமே சூப்பராக இருக்குது பாருங்கள். இதில் என்னென்னா இப்போ பாருங்கள், இந்த லேசான மிஸ்பிரிண்ட், இந்த ஒயிட் தெரியுதுல்ல, இது மட்டும்தான், மற்றபடி வேறு எதுவுமே இல்லை. ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்கள். சூப்பரான கலெக்ஷன்ஸ். அடுத்தது ஒரு single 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 saree handloom சில்கோடது. ரொம்ப சாஃப்ட்டு, அவ்வளோ நைஸாக இருக்கும். ஹேண்ட்லூம் சில்க்குன்றது இப்படி கை வச்சா நம்மளால் உணர முடியும். லைன்ஸ் மாதிரி வந்திருக்கும். இது டாப்பில் வரக்கூடிய சின்ன பார்டர், பாட்டமில் வரக்கூடிய மீடியம் சைஸ் உள்ள பார்டர் இது. இந்த சாரியில் நமக்கு இது பல்லு, ப்ளவுஸ்மே கொடுத்துருப்பாங்க. ஆனால் இதில் ப்ளவுஸ் கிடையாது. இந்த பிளாக் சாரியில் ரெண்டு சாரீஸ் இருந்ததுன்னா நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். அதில் நீங்கள் ப்ளவுஸோடு எடுத்துக்கலாம். ப்ளவுஸோட பேட்டர்னா இந்த டைப்பில் இந்த பாந்தினி டிசைனில் வந்திருக்கு பார்த்தீங்களா, இந்த பேட்டர்ன் தான் இதில் ப்ளவுஸ். ரெண்டு சாரீஸ் இருந்ததுன்னா அதில் ப்ளவுஸோடு இருந்தால் நான் உங்களுக்கு ப்ளவுஸ் இருக்க சாரியை சேர்த்து தரேன். இது சாரியில் வரக்கூடிய பல்லு டிசைன். இன்கேஸ் இதுக்கு ப்ளவுஸ் இல்லை, எனக்கு ரேட் கம்மி அப்படி தரீங்களான்னா five hundred within Tamil Nadu free shipping. நான் சொல்கிற அமௌண்ட்டு தாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போது நான் தனியாக ஒருத்தருக்கு வந்து அமௌண்ட்டு வந்து லெஸ் பண்ண மாட்டேன். ஏன்னா நம்ம வீடியோஸில் இது வந்து பல்லு, ஏன்னா நம்ம வீடியோஸில் நம்ம இன்ஃபார்ம் பண்ணுறோம் பார்த்தீங்களா, இங்கேயே நான் ஐம்பது ரூபா குறைக்கிறதுனா டேரெக்டாக யாருக்கு வேணால் மொத்தமாக குறைச்சிருவேன். தனியாக ஒருத்தருக்கு போயிட்டு நம்ம ரேட்டு குறைக்கிறது இல்லை, நீங்கள் ஒரு ஐம்பது ரூபா குறைச்சி தரீங்களா எனக்குன்னா அந்த மாதிரி குறைக்க மாட்டேன். சரிங்களா? நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன். ஐம்பது நூறு எது இருந்தாலும் நான் இங்கேயே இன்ஃபார்ம் பண்ணிடுறேன், எடுத்துக்கோங்க. அதே மாதிரி வீடியோவில் என்ன ரேட்டு போடுறோமோ அதுதான் எல்லாருக்கும். அதை நம்ம தனியாக கேட்குறது அந்த மாதிரி வேஸ்ட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருக்கும் ஒரே ப்ரைஸ் மட்டும்தான். இந்த சாரி பார்த்தீங்கன்னா அழகான ஒரு red colour blouse, linen silk, linen காட்டனில் தான் வரும் இது. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்கள். இந்த ஹாட்டின் சாரீஸ் நிறைய நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. மல்டிபிள்ஸ் வந்திருக்கு. யாருக்கு வேணுமோ டக்கு டக்குன்னு அழகாக புக் பண்ணிக்கோங்க. இது சாரியில் வரக்கூடிய ப்ளவுஸ் அண்ட் பல்லுவோட தான் இந்த சாரீஸ் வந்திருக்கும். சாரியில் பல்லு அண்ட் ப்ளவுஸ் ரெண்டுமே இருக்கும் உங்களுக்கு. Just five fifty within Tamil Nadu free shipping. டக்கு டக்குன்னு அழகாக சாரீஸை புக் பண்ணிக்கோங்க. Thank you, bye.